தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கும்பகோணம் நாகேஸ்வரன் வடக்கு வீதி உள்ளிட்ட பல்வேறு கடைவீதி பகுதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
தீபாவளியினுடைய கடைசி கட்ட விற்பனை சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரன் வடக்கு வீதி, பெரிய கடத்தெரு, உச்சிபிள்ளையார் கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் விற்பனை சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக வெளியூரிலிருந்து வரக்கூடிய, இப்ப சென்னை உள்ளிட்ட பிற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய சொந்த ஊர்களுக்கு வரக்கூடியவர்கள் வந்திருக்கக்கூடிய நிலையில் பல பேர் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட தற்போது வர தொடங்கி இருக்கிறாங்க. அதனால மக்கள் கூட்டம் அதிக அளவு இருக்கிறது. அது இல்லாம கடந்த 2 நாட்களாக மழை பெய்துட்டு இருந்ததுனால வியாபாரம் மந்தமாக இருந்த நிலையில நிறைய மக்கள் இன்று இறுதிக்கட்ட விற்பனைக்கு மக்கள் குடும்பத்துடன் வந்திருக்கிறதுனால ஏராளமான மக்கள் கூட்டம் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாகேஸ்வரன் வடக்கு வீதி இருக்கக்கூடிய பிரதான கடைகள் முழுவதுமாகவே மக்கள் தலை முழுவதுமாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.